நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது திருவாய்மொழியின் சாரம் என்கிற தலைப்பில் எட்டாம் பத்தில் ஆறாம் திருவாய்மொழி. ஆழ்வாரது பெருவிடாய் தீர திருமால் திருக்கடித்தானத்தில் காட்சி தர தரித்தமை கூறுதல். இப்படி ஆரம்பிக்கிறது. இரவும் பகலும் தன்னை நினைந்து உஜ்ஜீவிக்கும்படியாக நல்ல அருள்கள் தந்து அருளும் தன்னந்துழாய் முடியப்பனது உறைவிடம் செல்வர்கள் வாழும் திருக்கடித்தானமே. செருக்கு மேதூர எவருடன் போர் செய்யலாம் என்றிருக்கும் அரக்கர் அழிந்து போம்படி அம்பு மழை பொழிந்த இராமன் திருக்கடித்தானத்திலும் என் சிந்தையிலும் உருசேரப் பிடித்து உரைகின்ற பிரான் திருக்கடித்தானத்தை மருவி உரைகின்ற மாயப்பிரான் இலங்கையில் மூன்று ராமர்களாய்த் தோன்றி தன் உருவை மறைத்து நின்னுவென்ன நினைத்தாலே இனிக்கும் திரு அமர் மார்பன் தேஜஸ்விகளான நித்தியசூரிகள் சூழ திருக்கடித்தானத்தை கோவில் கொண்ட மாயப்பிரான் என் வல்வினை மாய்ந்து அற நேசத்தோடு என் நெஞ்சம் என்கிற நாட்டில் குடிகொண்டான். தெய்வமெல்லாம் தொழ வைகுந்தம் கோவில் கொண்ட குடக்கூத்த அம்மான் திருக்கடித்தானத்தையும் அதனோடு என் நெஞ்சத்தையும் கோவில் கொண்டான். கூத்த அம்மான் கொடியேன் கிடர் மாய்த்த அம்மான் மதுசூத அம்மான் உரை திருக்கடித்தானத்தை ஏத்த இடர்கள் நில்லா குறிக்கொள்மின். இடர்கள் நீங்க வேண்டில் கோவிந்தனின் மண்விண் முழுதும் அளந்த திருவடித்தாமரைகளையும் மன்னவர் தொழ வானவர் வந்து நண்ணும் திருக்கடித்தானத்தையும் உள்ளத்து கொள்மின்.
பரமபதம் இவ்வுலகம் திருப்பாற்கடல் ஆகிய எல்லா இடத்தும் வாசஸ்தலமான நகரங்கள் அனைத்தும் எம்மாயற்கே ஆனது என்ற போதிலும் என் நெஞ்சமும் திருக்கடித்தானமும் தான் தலை சிறந்தவை. அமரர்கள் சூழ திருக்கடித்தானத்துள் உரைகின்ற ஆயர்க்கு அதிபதி திருப்பதிகளை எல்லா இடத்திலும் சிறப்பாக அமைத்து தன்னுடைய இச்சையினால் எழுந்தருளியிருக்கிறான். அற்புதன் நாராயணன் ஹரி வாமனன் மேவியிருப்பது என் நெஞ்சம் நிற்பதோ நற்புகழ் வேதியர் நான் மறை நின்றதிர் கற்பகச்சோலை திருக்கடித்தானமே. இவ்வாறாக முடிக்கிறார் எட்டாம் பத்தில் ஆறாம் திருவாய்மொழி நம்மாழ்வார். நம்மாழ்வார் திருவடிகளே சரணம்.